Kargil போர் வாஜ்பாய் பெயர் சொன்னதாகவும் ஆபரேஷன் சிந்தூர் பிரதமர் மோடி பெயரை சொல்வதாகவும் பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நடைபெற்ற மூவர்ண கொடி பேரணியில் கலந்து கொண்டு அவர் பேசியதை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
பகல்காம் நகரில் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்? மனைவி கண் முன்னாலேயே கணவனை ட்ரெஸ் எல்லாம் கலத்த சொல்லி அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் பார்த்து குறிவைத்து சுட்டார். அந்த ராணுவ என்ன தெரியுமா, அந்த தீவிரவாதி என்ன தெரியுமா சொன்னான்? நீ உன்னை ஏன் தெரியுமா உயிரோடு விட்டிருக்கிறேன், நீ உன்னுடைய மோடியிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னான். நமக்கெல்லாம் இந்து மத கலாச்சாரப்படி ஒரு வீட்டில் ஒருவர் இறந்து விட்டால் 16வது நாள் நம்மெல்லாம் காரியம் பண்ணுவோம். ஆனால் நடந்த சம்பவத்திலிருந்து எண்ணி 16 நாள் கழிச்சு 7ஆம் தேதி அதிகாலை 1:30 மணிக்கு பாகிஸ்தானுக்கு காரியம் பண்ணவர் நமது நரேந்திர மோடி அவர்கள். பாகிஸ்தான் மண்ணுக்கு காரியம் பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்ட மாபெரும் மாவீரன் எந்த பெண்களை பார்த்து போய் சொல்லு என்று சொன்னாரோ அதே 2 பெண்களை அனுப்பி லாகூரிலும் ராவல்பிண்டியிலும் 90 நிமிடங்களில் 16 9 இடங்களில் வெடிகுண்டுகளை தகர்த்தியது நமது ராணுவம், வித்திட்டது நமது மோடி அவர்கள். அன்றைக்கு வாஜ்பாய் கார்கில் போர் நடத்தினார். வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் பூமி இது. வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் தேசம் இது. யாரும் வந்து வீரம் கொள்ள மூண்டுமோ, வீரம் மானம் நம்மை விட்டு போகுமோ? அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள், அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள்.